உங்க குழந்தையோட திறமைய வெளி உலகத்துக்கு கொண்டு வரணுமா? அப்ப இதுதாங்க அருமையான வாய்ப்பு. நம்ம திருவள்ளூர்ல டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல டிராயிங் காம்படிஷன் நடக்க இருக்குது. R2K studio Tiruvallur நடத்தும் இது நம்ம திருவள்ளூர் டாபிக்ல டிராயிங் காம்படிஷன் நடக்க போகுது. ஜூனியர் லெவல்ல 6 வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும், சீனியர் லெவல்ல 11 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும், ஓப்பன் கேட்டகரியில யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
16 வயசுக்கு மேல
நீங்க திருவள்ளூர் கான்செப்ட்ல எந்த டாபிக் வேணாலும் டிராயிங் பண்ணலாம். எங்க நடக்க போகுதுன்னா R2K studio திருவள்ளூர்ல. நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற QR கோடை ஸ்கேன் பண்ணியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூகுள் ஃபார்மையும் ஃபில் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா மேல இருக்கிற நம்பர்ல கால் பண்ணியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு கடைசி தேதி செப்டம்பர் 7. இந்த காம்படிஷன் எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்க ஸ்கூல் டீச்சரா இருந்தா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. குழந்தைங்களோட திறமைய வெளியே கொண்டு வாங்க. திருவள்ளூர்ல நடக்கிற டிராயிங் காம்படிஷன்ல கலந்துக்கங்க, பரிசுகளை அள்ளுங்க. திருவள்ளூர்ல இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, ஸ்டூடெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. செப்டம்பர் 7 மறந்துடாதீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு.